திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் ஏரிகள் அனைத்தும் நிரம்பி தண்ணீர் வெளியேறி வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராதாகிருஷ்ணன், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளின் நிலவரம் மற்றும் அது திறந்துவிடப்பட்டுள்ள நிலவரம், தண்ணீரின் அளவு குறித்து சொல்லுங்கள்.
ஆ வணக்கம் சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு ஏரிகள் முழுவதுமாக நிரம்பி இருக்கு. முக்கியமாக அணுகை குடிநீர் வழங்கும் ஏரியான செம்பரம்பாக்கத்தில் இருபத்தஞ்சாயிரம் கன அடி நீர் வெளியேற்றிருக்காங்க. ஏரியில் உபரி நீர் வரத்து வந்து அதிகரிச்சிருக்கா அதிகரிச்சிருக்கு. மேலும் பூண்டியில் வந்து முப்பதாயிரத்தி இரநூறு கன அடி நீர் வெளியேற்றிருக்காங்க. புழல் ஏரியில் ஐயாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றிருக்காங்க. சோழவரம் ஏரி அதனுடைய மொத்த உயரத்தில் பதினேழு புள்ளி இருபத்தி ஒரு அடியை எட்டி வருது. மேலும் கொற்றையாறு ஆரணி ஆற்றுக்குள்ள தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தொடர்ந்து தாழ்வான பகுதிகளில் ஏரியின் கடை ஆற்றின் கரையை உடைந்து உள்ளே புகுந்து பாதிக்கப்பட்ட மக்களை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வீரராகவன் உத்தரவின் பேரில் பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மீட்டு பள்ளிகள் மற்றும் தனியார் மண்டபங்களில் தங்க வை பாதுகாப்பாக தங்க வைத்து அவர்கள் தேவையான வசதிகளை செய்து செய்துள்ளனர்.